அடுத்ததாக என்னதான் உறவுகள் சமுதாயம் அப்படின்னு நம்ம சொன்னாலும் கூட முதல்ல பெண்கள் வந்து தன்னுடைய மனசுக்குள்ளே இருக்கக்கூடிய அவநம்பிக்கையை தூக்கி வெளியில் போட்டால் மட்டும்தான் அவங்க வந்து இந்த சமுதாயத்தில் எல்லா பிரச்சனைகளையும் எதிர்கொண்டு அவங்களுக்கான வெற்றியை அடைய முடியும் அப்படிங்கிறத ரொம்ப அழுத்தமாகவும் ஆணித்தனமாகவும் எடுத்து வைக்கிறதுக்காக நம்மளுடைய தீந்தமிழன் ச.சதீஷ்குமார் ஐயா, வழக்கறிஞர் ஐயா அவர்கள் வந்து எடுத்து வைக்க இருக்கிறாரு. உங்களுடைய உரையை ஆரம்பிக்கலாங்க ஐயா.
அம்மா, என்னுடைய காணொலியை மட்டும் அணைத்து வைத்திருக்கேன். ஏன்னா ஏதோ இணைய சிக்கல் இருக்கிறதுனால.
பரவாயில்லைங்கய்யா, பரவாயில்லைங்கய்யா, நீங்கள் பேசுங்கய்யா.
தேனாய் தீம்பழமாய் சுவை சேர்க்கரும்பாய் அமுதந்தானாய் அன்பருளே இனிக்கின்ற தனிப்பொருளே வானாய்க்கால் அனலாய் புனலாய் வாழ்புவியாய் ஆனாய் தந்தனையே அருளார் அமுதந்தனையே என்னும் வள்ளலாரின் அற்புதமான வரிகள் எடுத்து இந்த அற்புதமான நல்ல தமிழவையை வணங்கி நிறுவனருக்கும் என் அன்பிற்கினிய அம்மா அவருடைய தலைமையில் பேசுவதற்கு எனக்கு மிகப்பெரிய வாய்ப்பு, மிகப்பெரிய மகிழ்ச்சியும் கூட. இது எல்லாருக்கும் பொருந்துமா அப்படின்றது கூட தெரியல. நாம் வந்து எப்போதும் சொல்வது மாதிரி சொல்லாமல் இந்த முறை இது யதார்த்தமாகவே அவருக்கு பொருந்தக்கூடியது. புன்னகையை தாண்டி அவர்கள் புன்னகை மிளிர்ந்து நிற்கும் அப்படியான ஒரு அற்புதமான ஆளுமை. இது என்னுடைய என் அணிக்கு தீர்ப்பு சொல்ல வேண்டும் என்பதற்காக சொல்லவில்லை என்பதையும் அழுத்தமாக சொல்லிவிட்டு <laughs> நான் என்னுடைய உரையை தொடங்குகிறேன். அதாவது கேள்வி வந்து ரொம்ப ரொம்ப இயல்பான கேள்வி. பெண்களின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது குடும்பமா சமுதாயமா? இதை தாண்டி அவங்களே வா, அதுதான் இங்க கேள்வி. ஆனா நான் என்ன பாக்குறேன் அப்படின்னு சொன்னா, சமுதாயமும் குடும்பமும் ஒன்றாகவும் அவர்களை ஒரு பக்கமாகவும் வைத்து பார்க்கிறேன். இப்போ ஒரு குழந்தை, இப்போ அவங்க சொல்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா, சமுதாயத்துல வந்து ஒத்துழைப்பு இல்லை, இல்ல வந்து குடும்பத்துல ஒத்துழைப்பு இல்லை அப்படின்னு சொன்னா, என்னுடைய பார்வை எப்படியா இருக்கு அப்படின்னு சொன்னா, ஒரு குழந்தை களத்தில் வந்து நின்று ஓடுவதற்கு தயாராக இருக்க வேண்டும், இல்லை ஏதோ ஒன்றை செய்வதற்கு தயாராகவே இருக்க வேண்டும். இங்க பிரச்சனை என்னன்னா, அடித்தளமே பிரச்சனையா இருக்கு. நீங்களே தயாராக இல்லை என்பதுதான் இங்கே பிரச்சனை. அதுதான் பிரச்சனை. அது வந்து எப்படி அந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு உருவாயிற்று என்று கூட தெரியவில்லை. இயல்பிலேயே அந்த மாதிரியான மனநிலை உங்களுக்கு வந்துவிட்டதா என்று கூட எனக்கு தெரியவில்லை. நம்மால் இது முடியாது, நம்மால் இது முடியாது, நம்மால் இது முடியாது என்கிற விதயத்தை விதைத்து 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 இங்க உங்களுக்கு எதிரி வந்து சமுதாயமும் கிடையாது, உங்களுக்கு எதிரி வந்து உறவுகளும் கிடையாது, நீங்களே உங்களுக்கு எதிரியாக இருக்கிறீர்கள். இன்னும் சொல்ல போனால் இந்த உலகத்தில் பெண்ணை அடக்கி வைக்கக்கூடியவள் பெண்ணாகத்தான் இருக்கிறாள். எந்த இடத்திலும் ஆணோ சமுதாயமோ ஒரு பெண்ணை அடக்கி வைத்ததாக வரலாறு இல்லை. அதுதான் யதார்த்தம். ஒரு விடயம் அவள் செய்ய முற்படுகிறாள் என்று சொன்னால் தட்டி கொடுத்து அவளை மேலே ஏற்றிவிட வேண்டிய பெண்களே பெண்களுக்கு எதிரியாய் இருக்கிறார்கள். ஒன்று. இன்னொன்று, அவங்களுக்குள்ளாகவே ஒண்ணு தோண ஆரம்பிச்சிருது. என்னன்னு சொன்னா, நம்ம பெண்ணு, நம்ம எதுக்கு இதெல்லாம் போய் பண்ணிக்கிட்டு, நமக்கு இதெல்லாம் தேவையில்லை, நம்ம வந்து இருக்கிறத பாத்துக்கிட்டு அப்படியே இருந்துருவோம் அப்படின்ற மாதிரியான எண்ணம் மேலோங்கி இருக்கிறது. ரொம்ப வருத்தத்துக்குரிய விஷயம் என்னன்னா, இத்தனை வளர்ந்த பிறகும் 21 நூற்றாண்டுகள் இந்த இந்தியா இந்த உலகம் கடந்த பிறகும் கூட, நாம் சுதந்திரம் அடைந்து 70 ஆண்டுகள் கடந்த பிறகும் கூட, இன்றைக்கும் பெண்கள் தங்களை தாங்களே தரம் தாழ்த்தி கொண்டுதான் இருக்கிறார்கள் என்பதுதான் யதார்த்தம். அது என்ன ஆயிருதுன்னா, அவங்களே அப்படி நினைக்கிற பொழுது அது சமுதாயத்துக்கும் போய் சேர்ந்து விடுகிறது, உறவுகளிடமும் போய் சேர்ந்து விடுகிறது. யாரோ சொன்னாங்க, அதாவது வந்து அடித்தளம் சரியா இல்லை என்று சொல்லி. அடித்தளம் என்பது உறவுகளும் இல்லை, சமுதாயம் இல்லை. அடித்தளம் என்பது நீங்கள் தான். நீங்கள் இங்கே சரியா இல்லாததன் விளைவு உறவுகளும் சமுதாயமும் உங்களை குட்டி கொண்டிருக்கிறது. அதுதான் யதார்த்தம். நீங்கள் சரியா இருந்தால் எல்லாமும் சரியா இருக்கும். நான் ரொம்ப யதார்த்தமா ஒரு கேள்வி கேட்கிறேன். இன்றைக்கு எத்தனை பெண்கள், ஆண்கள் வந்து இன்னைக்கு தைரியமா சொல்றாங்க, நான் ஒரு பெண்ணை விரும்புறேன், அந்த பெண்ணை நான் வந்து திருமணம் செய்யணும்னு ஆசைப்படுறேன்னு சொல்லி, எத்தனை பெண்களால் இன்றைக்கு அப்படியான ஒரு விடயத்தை எடுத்து செல்ல முடிகிறது? வீட்டுல போய் சொல்ல முடியுது. ஏன்னு சொன்னா, நம்ம பெண்ணு, நம்ம அப்படி செய்யக்கூடாது. அது என்ன கேட்டா அது அவநம்பிக்கை தான். நீங்க வந்து உங்களுக்கு பிடித்த விடயத்தை நீங்க வந்து தவறு செய்யக்கூடாது, சட்டத்திற்கு புறம்பா எதுவும் செய்யக்கூடாதே ஒழிய, சரி அதையும் விட்டுருவோம். சொத்து கேட்கிறாங்க, சொத்து கேட்கறதுல வந்து இன்னைக்கு எத்தனை குடும்பங்கள்ல கிராமங்கள்ல பாத்தீங்கன்னா அண்ணங்க அழகா தங்கைகளை அக்காக்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க. ஏதாவது ஒரு 5000 10,000 கொடுத்துட்டு அன்னைக்கு சாப்பாடு வாங்கி போட்டு மொத்த சொத்தையும் எழுதி வாங்கிட்டு போயிடுவாங்க. ஆனா அதுக்கெல்லாம் காரணம் என்ன அப்படின்னு கேட்டா, உங்களிடம் தன்னம்பிக்கை இல்லை. நானும் இந்த வீட்டில் பிறந்தவள் தானே, எனக்கு ஏன் என் சொத்தில் பங்கு இல்லை என்று கேட்பதற்கு எந்த பெண்ணும் தயாரா இல்லை. இப்ப நீங்க வந்து வாயை திறக்காத வரைக்கும் எந்த விடயமும் நடக்காது. இங்க போய் சமுதாயத்தையோ இல்ல வந்து உறவுகளையோ குற்றம் சொல்றதுல எனக்கு தெரிஞ்சு எந்த இதுவும் கிடையாது. இன்னும் சொல்ல போனா வந்து ஒருவேளை உறவுகள் சமுதாயம் அப்படின்னு சொன்னாலும் கூட பெண்ணுக்கு எதிரியாய் நிற்பது பெண் சமூகமும் பெண் உறவுகளுமா தான் இருக்கே ஒழிய ஆண் கட்டாயமாக இருப்பது இல்லை. அதுதான் யதார்த்தம். உங்களுக்கு எந்த வகையில் போனாலும், சமுதாயமாக இருந்தாலும் உறவாக இருந்தாலும் அல்லது நீங்களாகவே இருந்தாலும் பிரச்சனை உங்களாலேயே தான் வருகிறதே அன்றி வேறு எவராலும் வருவதில்லை. ஆக முதல் படியை நீங்கள் முன்னெடுத்து வைத்தால்தான் கை கொடுத்து தூக்குவதற்கு சமுதாயமோ உறவோ வரும். உங்களிடமிருந்தே முதல் படி என்கிற ஒரு விடயம் இல்லாத போது நீங்கள் சமுதாயத்தையோ உறவுகளையோ குறை சொல்வதில் எந்த விதமான நியாயமும் இல்லை. அதுதான் யதார்த்தம். நீங்க இப்போ ஏதாவது ஒண்ணு செய்யறதுக்கு முன்ன வர்றீங்களா, ஏதாவது ஒண்ணு செய்யறதுக்கோ இல்ல நான் வந்து இத செய்யறேன்னு சொல்லி யதார்த்தமா நேத்தோ முந்தானாலோ ஒரு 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 நல்ல படித்த நான் அதை தவறுன்னு சொல்லல, நல்ல படித்த பெண். அவள் என்ன சொல்கிறாள் என்று சொன்னால், எனக்கு திருமணமாகிவிட்டது, குழந்தை பிறந்து விட்டது, நான் என் குழந்தையையும் கணவரையும் பார்த்து கொள்வதில் என்னுடைய காலம் சரியாய் போகிறது. அது தவறென்று நான் சொல்லவில்லை. ஆனால் உனக்கென்று ஒரு வாழ்வு இருக்கிறது, உனக்கென்று ஒரு விடயம் இருக்கிறது, அதை நீ செய்வதற்கு எந்த முயற்சியையாவது எடுத்திருக்கிறாயா என்று கேட்டால் இல்லை. இங்க போய் நான் உறவையும் சமுதாயத்தையும் குறை சொல்லி என்ன ஆக போகிறது? நீங்கள் எந்த முயற்சியும் எடுக்கவில்லை, அது உங்களுடைய ரத்தத்திலேயே ஊறி போயிருக்கிறதோ என்னவோ தெரியவில்லை. என்ன, நான் ஒரு பெண், எனக்கு இது சரியாக வராது, என்னால் இதை செய்ய இயலாது அப்படிங்கிற ஒரு விடயத்தை உங்களுக்குள்ளாகவே நீங்கள் விதைத்துக் கொள்கிறீர்கள். முதலில் அந்த அவநம்பிக்கையிலிருந்து வெளியே வாருங்கள். நீங்கள் வெளியே வந்தால்தான் சமுதாயமும் உறவும் உங்களுக்கு கை கொடுக்கும். உங்களுக்கு எதிரி நீங்கள் மட்டுமே என்பதை அழுத்தம் திருத்தமாக சொல்லி இந்த நல்ல வாய்ப்பிற்கு நன்றி பாராட்டி இடம் சாருகிறேன். நன்றி, வணக்கம்.
ஐயா ரொம்ப சிறப்பு. என்னன்னா நீங்கள் என்ன இருந்தாலும் வழக்கறிஞர் இல்லையா, அதனால உங்களுடைய வாதத்தில் நாங்கள் எந்த குறையும் சொல்ல முடியாது. இருந்தாலும் உங்களுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுறதுக்கு நம்மளுடைய ஆளுமைகள் காத்துக்கிட்டு இருக்காங்க.
இருந்தாலும் உங்களுடைய எதிர்பேச்சு பேசுறதுக்கு
ஐயா, நீங்கள் உங்களுடைய மைக்கை கொஞ்சம் ஆஃப் பண்ணிருங்க ஐயா. உங்களுடைய பேச்சுக்கு எதிர்பேச்சு பேசுறதுக்காக நிறைய ஆளுமைகள் காத்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நீங்கள் எங்ககிட்ட அவநம்பிக்கை இருக்குது அப்படின்னு சொன்னாலும் நிறைய பேர் அதை எதிர்க்கிறதுக்கு இருக்காங்க.
அம்மா சொல்லிடுறேன்.
அம்மா வந்து நம்ம அம்மா வந்து நீங்கள் பேசுனது எப்படி இருக்குது அப்படிங்கிறத அம்மா சொல்லணும். ஏன்னா அவங்க ரொம்ப முகமலர்ச்சியோடு நீங்கள் பேசுகிறத கேட்டுட்டு இருந்தாங்க. அம்மா நீங்கள் சொல்லுங்கம்மா, எப்படி பேசினார் ஐயா அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு இங்கே பவர் கட் ஆயிருச்சு.
சதீஷ் அவர் எப்பயுமே ரொம்ப நல்லா பேசுவாரு. இப்பயும் பார்த்தா ஓஹோ பெண்களோட அவமான நம்பிக்கை தான் காரணமா இருக்குமோ அப்படிங்கிற அளவுக்கு அந்த இத வந்து அந்த சதவீதத்தை கூட்டிட்டார். அதுதான் உண்மைதான், அப்படிதான் இருக்கலாமோ அப்படிங்கிற மாதிரி. ஏன்னா முன்னேற்றத்துக்கு தடையா இருக்கிறது அதுதான் அதிகமா இருக்குமோ அப்படிங்கிறத ரொம்ப சிறப்பா அருமையா தெளிவா சொன்னாரு. இன்னொன்னு அதுவும் இருக்குங்கிறது ஒத்துக்கப்பட வேண்டிய உண்மை. சதீஷ் அவர்களுக்கு பாராட்டுகளும் நன்றிகளும்.